Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக இந்த நாளிலே நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 23வது வசனம். நீ பயமின்றி உன் வழியிலே நடப்பாய். ஆமென். நம்ம இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தினாலே நம்ம நடக்கிறோமோ கர்த்தர் நம்மளை பயமின்றி நடக்க செய்வார். உன் கால் இடறாது. இவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. உன் கால் இடறாதபடி கர்த்தர் மட்டும் தான் நம்மளை காத்துக்கொள்ள முடியும். நீ பயமின்றி உன்னுடைய வழியில நடப்பாய். நல்லா இந்த வசனத்தை புடிச்சுக்கிட்டு இந்த நாளில நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிற கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீ பயமின்றி உன்னுடைய வழியிலே நடப்பாய், உன் கால் இடறாது என்று சொன்னீங்களே, அதற்காக நன்றி அப்பா. யாரெல்லாம் தங்களுடைய வேலைக்காக, யாரெல்லாம் தங்களுடைய எல்லா தேவைகளுக்காக புறப்பட்டு கிளம்புறாங்களோ போறாங்களோ அவங்களுடைய வழியில கர்த்தர் ஆண்டவரே அவங்க பயமின்றி நடக்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிற. அவங்க எந்த இடத்துக்கு போனாலும், எந்த ஆபீஸ்க்கு போனாலும், எந்த கம்பெனிக்கு போனாலும் ஏசப்பா எங்க சென்றாலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையை, உம்முடைய கரத்தை, உம்முடைய வழி நடத்தல அவங்க பார்க்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிற. அவங்க கால் இடராதபடி காத்துக்கொள்வீராக. முக்கியமாக ஆண்டவரே ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, அதே மாதிரி காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அவங்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா அவங்களுடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை பார்க்கட்டும். அவங்க கால் இடராதபடி காத்துக்கொள்ளுங்க. எந்த பாவத்தை நோக்கி அவங்க கால்கள் போகாதபடி காத்துக்கொள்வீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே வீட்டுல இருக்கிற முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வ கரம் அவங்களோடு கூட இருக்கட்டும் ஐயா. எல்லா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவங்களுக்கு தந்து இந்த முதிய வயதிலையும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்த்து சந்தோஷமாக இருக்க அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவனே, முக்கியமாக ஆண்டவரே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தலுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வியாதியில கஷ்டப்படுகிறவர்களுக்காக ஏ சுவாமி ஆண்டவரே நான் என்ன செய்வேன் பதற்றமா இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே அவங்க ரிப்போர்ட்டை பார்த்து பயந்துட்டு இருக்கிறவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா முக்கியமாக ஆண்டவரே, ஆண்டவரே டாக்டர் கைவிட்டாங்க, மாத்திரைகள் கைவிட்டுச்சு என்று சொல்லுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் ஆண்டவரே. ஆண்டவரே டாக்டராலே கண்டுபிடிக்காத நோய்களெல்லாம் இருக்குது ஐயா. என்ன பண்ணுவேன்னு தெரியாது இயேசு சுவாமி சிலருக்கெல்லாம் ஆண்டவரே. அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே என்று அவங்க நோக்கி கூப்பிடும் போது அவங்களுக்கு சுகம் அளிக்கிற தேவனா இருக்கிறீர் இயேசு சுவாமி. பரலோகத்தின் தேவன் அவங்களை தொட வேண்டுமா ஜெபிக்கிறேன், காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. வெளிநாடுகளிலும் ஆண்டவரே தூர தேசத்திலும் அதே மாதிரி ஆண்டவரே ஆண்டவரே இயேசப்பா போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபங்கள் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். இந்த ஜெபங்கள் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கட்டும். இந்த ஜெபங்கள் அவங்களுக்கிட்ட போய் சேரட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாளை எங்க எல்லாருக்குமே நீர் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. அற்புதத்தின் தேவன் ஆண்டவரே, அதிசயங்களின் தேவன் அப்பா. எங்கள் கால்கள் ஆண்டவரே இடறி விழாதபடி நீர் காத்துக்கொள்வீர். எங்களுடைய வழிகளில் நீர் வாரும் கர்த்தாவே. உம்மை நாங்கள் அழைக்கிறோம் இந்த நாளிலே ஆண்டவரே. கர்த்தர் கூட இருந்து எங்களை பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. பயமின்றி நாங்கள் நடந்து இரவு எங்க வீடுகளுக்கு வந்து எங்க படுக்கைக்கு வரும்போது சந்தோஷமாக நன்றி சொல்லி நாங்க தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. Have a blessed day.